காது தான் நம்ம உடம்புல நாம உயிரோட இருக்கிற வரைக்கும் வளரக்கூடிய ஒரே உறுப்புங்க. மற்ற உறுப்புலாம் இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் வளராது. காது கூட அப்படியே தானே இருக்குன்னு யோசிச்சீங்கன்னா காது கொஞ்சம் கொஞ்சம் வளரும், அது நமக்கு தெரியாது. அதனாலதான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, நம்ம ஆயிரம் வருஷம் உயிரோட இருந்தோம் அப்படின்னா நம்ம காது யானை காது மாதிரி பெருசா வளர்ந்துருக்குமா. ஸோ வளர்ச்சி இருக்கு, நமக்கு தெரியாது. இது ஒரு விஷயம். இப்போ ஏன் காதை பத்தி சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காது ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க. காதை பத்திரமா பாத்துக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு நம்ம காதுலயே மருந்து இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது காதை நீங்க நல்லா பிடிச்சு விடுறதன் மூலமாகவே பல நோய்கள் குணமாகுமா. அதை எங்க பிடிக்கணும் எப்படி பிடிக்கணும் எனக்கு தெரியாதுன்னு யோசிச்சீங்கன்னா நல்லா காதை அப்படி பிடிச்சிக்கிட்டு சூப்பர் பிரெயின் யோகா செய்யுங்க. அது என்ன சூப்பர் பிரெயின் யோகாவா? வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர்ல பிள்ளையார் கோயில் முன்னாடி போடுவோமே, நீங்க தப்பு பண்ணா ஸ்கூல்ல அந்த வாத்தியார் சொல்லியிருப்பாரு, அந்த தோப்பு கர்ணம் தான். அந்த தோப்பு கர்ணத்தை தினமும் காலையில ஒரு முப்பது முப்பது போடுங்க. நாளடைவில் அதோடைய எண்ணிக்கையை கூட்டுங்க. முத நாளே ஐம்பது அறுபதுன்னு போட்டு அதுக்கப்புறம் நடக்க முடியாம ஆயிடாதீங்க. ஸோ அந்த சூப்பர் பிரெயின் யோகாங்கிற தோப்பு கர்ணத்தை தினமும் காலையில தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா உடல்ல பல நோய்கள் தீருது அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் நோயே இல்லைங்க அப்படின்னீங்கன்னா இனிமேல் பல நோய்கள் புதுசா வராம தடுக்கப்படுது. ஸோ காதை பத்திரமா பார்த்துக்கோங்க. அதிகமான ஹெட்ஃபோன், அதிக சவுண்ட் வச்சு ஹெட்ஃபோன் போட்டு கேட்கறது, அதிகமான பட்ஸை விட்டு க்ளீன் பண்றதுன்னு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு மிஷின் கிடைக்கும், ஆனா ஒரிஜினல் காது கிடைக்காதுங்க.